வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பக்கத்தில் இருக்க இறகுசேரி அப்படின்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊர் வந்து தேவகோட்டையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊரில் அமைஞ்சிருக்க மும்முடிநாதர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது மும்முடிநாதர் யாரோட, சவுந்தரநாயகி அம்மனோட இருக்கார். இந்த மும்முடிநாதர் திருக்கோயில் அப்படின்றது ரொம்ப ஒரு பழமையான கோவில். இந்த கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறகுசேரி அப்படின்னு சொன்னோம்ல, ஆனால் இந்த ஊரோட உண்மையான பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறையான்சேரி. அதாவது இறைவன் வந்து குடியிருந்த பகுதி அப்படின்றதுனால இந்த ஊருக்கு இறகுசேரி அப்படின்ற பேர் வந்ததாக சொல்கிறாங்க. சரி, இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. இந்த ஊருக்கு வந்து இறகுசேரி அப்படின்ற பேர் வந்ததுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, இந்த ஊர் வந்து ராமாயண காலத்தோட தொடர்புடைய ஒரு ஊர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஜடாயு இருக்கார்ல, அவர் வாழ்ந்து வந்த வனப்பகுதின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமாயண காலத்தில் ராவணன் வந்து சீதையை கடத்தி கொண்டு வரும்போது ஜடாயு சண்டை போட்டார்ல, அப்போ ராவணன் வந்து ஜடாயுவோட ரெக்கையை வெட்டிடுறாரு. அந்த ரெக்கை விழுந்த பகுதி வந்து இந்த பகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே இந்த பகுதிக்கு இறகுசேரி அப்படின்ற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் அப்படின்றது வந்து 1000 வருடம் பழமையான கோவில் அப்படின்னு சொன்னோம். இது பாண்டியர் காலத்து கோவில். இந்த கோவில் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் செம்பராங்கல் அப்படின்ற கல்லால் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில். அதுக்கப்புறம் வந்து நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் இருக்காங்களே, அவங்களால திருப்பணி செய்யப்பட்டு இந்த கோவில் வந்து கற்கோவிலாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த கோவில் சொன்னோம் இல்லையா, மும்முடிநாதர் கோவில். இங்கே இருக்க சிவனுக்கு வந்து மும்முடிநாதர் அப்படின்ற பேர் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில். இங்கே வந்து சேரர்களும் சோழர்களும் வந்து இந்த சிவனை வந்து வேண்டிட்டு போயிருக்காங்க. அதனால 3 முடிகள், 3 அரசர்கள் வந்து வணங்கிட்டு போனதுனால இந்த கோவிலுக்கு வந்து மும்முடிநாதர் அப்படின்ற பேர் வந்திருக்கு. இங்கே இருக்க சிவனுக்கு வந்து மும்முடிநாதர் அப்படின்ற பேரும் வந்திருக்கு. இதே வந்து சமஸ்கிருதத்தில் இந்த சிவனுக்கு வந்து திரிமகுடேஸ்வரர் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்கு. நம்ம வந்திருக்க இறகுசேரி மும்முடிநாதர் திருக்கோவில் இருக்கு இல்லையா, அதுக்கு இன்னொரு சிறப்பும் ஒன்று இருக்குது. என்னென்னா, இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்க இந்த கோவில், இந்த கோவிலோட பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தத்தாத்திரேயர் முனீஸ்வரர். அதாவது நம்ம எல்லாமே முனீஸ்வரர் கோயில் நிறைய இடங்கள்ல பார்த்துருப்போம். ஆனால் இந்த தத்தாத்திரேயர் முனீஸ்வரர் அப்படின்றது வந்து மகாராஷ்டிரா நாமக்கலுக்கு அடுத்து வந்து இங்கே நம்ம தேவகோட்டையில் அமைஞ்சிருக்க 3வது கோவில் வந்து இங்கே இருக்க இறகுசேரியில் இருக்க இந்த கோவில் தான். இது வந்து இந்த கோவிலோட இன்னொரு ஒரு சிறப்பாகவும் பார்க்கப்படுது.
இப்படி நிறைய சிறப்புகள் வாய்ந்த கோவிலாக இங்கே நம்ம தேவகோட்டை அருகில் இருக்க இறகுசேரி மும்முடிநாதர் திருக்கோவில் விளங்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த தேவகோட்டை, காரைக்குடி, சிவகங்கை இந்த பக்கம்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் வந்து வேண்டி வணங்கிட்டு போகக்கூடிய முக்கியமான சிவன் கோவிலில் இந்த இறகுசேரி சிவன் கோவிலும் ஒரு முக்கியமான கோவிலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து வேண்டி வணங்கிட்டு போங்க, சிவனோட ஆசி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.